சென்னையில் பிரபல மருத்துவரும் கல்லூரி மாணவியும் தனிமையில் இருக்கும் வீடியோ காட்சிகள் வெளியாகி பெரும் சர்ச்சைகளை ஏற்படுத்தியுள்ளது. நடிக்க வாய்ப்பு வாங்கி தருவதாக அழைத்து செல்லப்பட்ட பெண் ஏமாற்றப்பட்டது உண்மையா?
சென்னை கொரட்டூர் சென்ட்ரல் அவென்யூ பகுதியை சேர்ந்தவர் டாக்டர் மதுசூதனன். சென்னை, கோயம்புத்தூர், பாலக்காடு உள்ளிட்ட பகுதிகளில் ஹாப்பி ஹோம்ஸ் என்ற பெயரில் முதியோர் இல்லத்தையும் இவர் நடத்தி வருகிறார். டாக்டராக இருந்தாலும் நடிப்பில் ஆர்வம் கொண்ட மதுசூதனன் தமிழ் மற்றும் மலையாளத்தில் துணை நடிகராக சில படங்களில் நடித்திருக்கிறார். இந்நிலையில் மருத்துவர் மதுசூதனன் சென்னை கொரட்டூர் காவல் நிலையத்தில் பரபரப்பான புகார் ஒன்றை அளித்தார். காரில் சென்றபோது இயற்கை உபாதைக்காக சாலை ஓரத்தில் நிறுத்த அங்கு வந்த பெண் உட்பட 4 பேர் சேர்ந்து தன்னிடம் வழிபறி செய்ததாக புகாரில் தெரிவித்திருக்கிறார். கொரட்டூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து வழிபறி செய்ததாக கூறப்பட்ட பெண்ணையும் அவருடைய நண்பரையும் கைது செய்து சிறையில் அடைத்தனர். இந்நிலையில் வழிபறி செய்ததாக கைது செய்யப்பட்ட பெண்ணுடன் டாக்டர் மதுசூதனன் உல்லாசமாக இருக்கக்கூடிய வீடியோ காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. டாக்டரும் அந்த பெண்ணும் அரைக்குறை ஆடையில் படுக்கையில் இருக்க அங்கிருக்கக்கூடிய இளைஞர்களிடம் மதுசூதனன் மன்னிப்பு கேட்பது போல் ஒரு வீடியோ வெளியானது.
அது என்ன நல்ல பத்தினி என்ன மாஸ்க் இது? அசிங்கமா இல்லையா?
சரிங்க, நான் மன்னிச்சிருங்க. நான் எனக்கு நீங்க
எதுக்கு கூட்டு வந்து கண்டிப்பா எதுக்கு கூட்டு வந்து?
அதைத் தொடர்ந்து நடத்தப்பட்ட விசாரணையில் ஹனி டிராப் மோசடியில் டாக்டர் மதுசூதனன் சிக்கியிருப்பது தெரிய வந்தது.
ஏன் பார்த்துட்டே இருக்க?
எப்படி நீ பார்க்காம சொல்ற? இவ்வளோ அழகா இருக்காளே. அழகா இருக்குன்னு சொன்ன.
மருத்துவரான மதுசூதனன் அண்ணா நகரில் உள்ள ஒரு பிரபல கிளப்பில் உறுப்பினராக உள்ளார். அங்கு மசாஜ் தெரபிஸ்டாக இருந்த கல்லூரி மாணவியை சென்னை முகப்பேர் அருகே ஐயப்பாக்கத்தில் உள்ள பண்ணை வீட்டிற்கு அழைத்து சென்று உல்லாசமாக இருந்துள்ளார். முதலில் தனியாக சென்ற பெண் பின்னர் தன்னுடைய தோழியையும் உடன் அழைத்து சென்று இருக்கிறார். டாக்டர் மதுசூதனனும் அந்த பெண்ணும் தனிமையில் இருக்க அருகிலேயே அமர்ந்திருந்த தோழி அதை தன்னுடைய செல்போனில் வீடியோ எடுத்திருக்கிறார். இந்த வீடியோ காட்சிகள் தான் தற்போது வெளியாகி பெரும் சர்ச்சைகளை ஏற்படுத்தியிருக்கிறது. வீடியோ காட்சிகளை டாக்டர் மதுசூதனிடம் காட்டி அடிக்கடி மிரட்டி பணம் பறித்துள்ளார் அந்த பெண். பலமுறை பணம் கொடுத்த டாக்டர் மதுசூதனன் அதன் பிறகு பணம் கொடுக்க மறுத்திருக்கிறார். டாக்டரிடம் மேலும் பணம் பறிக்க முயன்ற பெண் தன்னுடைய கல்லூரி நண்பர்களிடம் சினிமாவில் நடிக்க வாய்ப்பு வாங்கி தருவதாக கூறி தன்னை ஒருவர் ஏமாற்றிவிட்டதாக நடித்திருக்கிறார் அந்த பெண்.
இல்லை சார், நான் அவங்க ஏதோ பெரிய ஆக்டர் வராங்க வைக்கிறாங்க, சர்ப்ரைஸ் சர்ப்ரைஸ்ன்னு சொல்லி அவங்க ஃப்ரெண்டு யாரோ வராங்க, அவங்க பெரிய ஆக்டர் உங்களுக்கு கிடச்சிரும் வச்சிரும்னு ஒரு இதாக சொல்லிட்டாரு. நானும் லோகி இருக்கான்னு சரி தைரியமா ரெண்டு பேரும் போயிட்டோம். பார்த்தா அவர் ஒரு மாதிரி மிஸ்பிஹேவ் பண்ணிட்டாரு. அங்கே குடிக்க வேற செஞ்சாரு.
அடிச்சுட்டு வச்சுட்டு ரொம்ப ஒரு மாதிரி மிஸ்பிஹேவ் பண்ணிட்டாரு. நான் அதை டக்குன்னு வீடியோ எடுத்து வச்சுட்டேன். வீடியோ எடுத்து வச்சுட்டு அப்புறம் அவர் ஃப்ரெண்டு யாருக்கோ, அவர் ஃப்ரெண்டுக்கும் அவர் பேச்சுவாக்கில் அவர் எல்லாம் அவர் வாட்ஸ்அப் காமிச்சிட்டு இருந்தாரு.
பெண்ணின் ஆசை வலையில் சிக்கியவர் வழிபறி புகார் கொடுக்க அதற்கு கொரட்டூர் போலீசாரும் உதவி செய்து பெண்ணையும் அவருடைய நண்பரையும் கைது செய்து சிறையில் அடைத்துள்ளனர். மேலும் தலைமறைவாக இருக்கக்கூடிய இருவரை போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர். வழிபறி புகாரில் சிக்கிய பெண்ணுடன் டாக்டர் ஒருவர் தனிமையில் இருக்கக்கூடிய வீடியோக்கள் வைரலாக பரவ பல சர்ச்சைகளை ஏற்படுத்தி உள்ளன.